Balaji மோகன் டைரக்ஷனில் Dhanush நடிக்கிற படம் தான் Maari 2. இந்த படத்தில் சாய் பல்லவி Dhanush க்கு ஜோடியாக நடிக்கிறாங்க. Maari 2ஓட ஸ்டன் சீக்வன்ஸில் இப்போ Dhanush க்கு அடிபட்டிருக்குதான். Dhanush ஒரு பக்கம் ஹாலிவுட் படம், இன்னொரு பக்கம் Maari 2 அவர் டைரக்ட் பண்ணுற படம்னு ரொம்ப பிஸியாக இருந்துட்டு வராரு. வட சென்னை படமும் ரிலீஸ்க்காக காத்துக்கிட்டு இருக்குது. இப்படி பிஸியாக இருக்கும்போது Maari 2 ஷூட்டிங் முடிக்க போகிறாங்க. கிளைமேக்ஸில் ஒரு ஸ்டன் சீக்வன்ஸ் இருக்குதான். அந்த ஸ்டன் சீக்வன்ஸை இப்போ ரீசெண்டாக ஷூட் பண்ணியிருக்காங்க. அப்போ Dhanush க்கு அடிபட்டிருக்குதான். ரொம்ப சிவியராக இன்ஜுரி ஆயிருக்க மாதிரி தான் சொல்கிறாங்க. அவரோட வலது கால்லையும் இடது கையிலையும் அடிபட்டிருக்குதான். இருந்தாலும் அந்த ஃபைட் சீக்வன்ஸை கம்ப்ளீட்டாக முடிச்சு கொடுத்துருக்காரு Dhanush. இந்த விஷயத்தை Dhanush ஓட ஃபேன்ஸ் நிறைய பேர் சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணுறாங்க. இது சம்மந்தமாக Dhanush ஏ ஃபேன்ஸ் கிட்ட சில விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காரு. இதை பற்றி அவர் ட்விட்டரில் பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு மேஜர் இன்ஜுரிலாம் எதுவும் ஆகலை, நான் ரொம்ப நல்லாவே இருக்கேன், உங்களோட ப்ரேயர்ஸ்க்கும் லவ்வுக்கும் ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்லியிருக்காரு. அதே நேரம் love you all, pillars of my strength நீங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. Dhanush ஃபேன்ஸ் பல பேர் இந்த விஷயத்தால் கவலையில் இருந்திருக்காங்க. அவர் இது மாதிரி ஒரு போஸ்ட் போட்டதுக்கு அப்புறம் தான் அவங்க மனசில் சந்தோஷம் வந்திருக்கு. அதே நேரம் Dhanush தன்னோட ஹாலிவுட் படத்தை தமிழை வாழ்க்கை தேடி நானும் போகிறேன் அப்படிங்கிற டைட்டில் வச்சு ரிலீஸ் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருக்காராம். Dhanush மாதிரி இப்போ நம்ம சன்னி லியோனுக்கும் ஷூட்டிங் ஸ்பாட்டில் உடம்பு சரியில்லாமல் போயிருக்குதான். ஏதோ அப்ரண்டிஸ் ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்குதான். ஹாஸ்பிட்டல் இருந்து சீக்கிரமாக டிஸ்சார்ஜ் ஆவாங்கன்னு சொல்லப்படுது. இவங்க ரெண்டு பேருக்கும் டேக் கேர் சொல்லணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Connecting டிவியோட அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.